ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து செய்ய முடியுதா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு எந்த விதத்தில் நம்ம யாரையும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே இதாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நம்ம எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் யாருக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம சார்ந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. உனக்கு எதுவுமே வந்து நான் வந்து வேணும் வேண்டான்ட்டு நான் இது பண்ணலை. போக போக நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்ம கரெக்டாக இருக்கிறதுக்கான இதை வந்து நம்மளுக்கு நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் இந்த நேரத்தில் இதெல்லாம் எனக்கு வந்து புரியறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு எல்லா விதத்துலேயும் எல்லா விஷயங்களையும் நம்மளால் சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியாது. போக போக எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் எதுவும் நினைக்காதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதில் வந்து அணுகுமுறையாக இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து நீங்கள் தான் வந்து இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கோங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாது, உங்களுக்கே எல்லாமே புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், இதுக்கு மேலே எதையும் நம்ம யோசிக்க வேண்டாம், பண்ண வேண்டாம், இதுக்கு அடுத்தது என்ன நடக்கணுங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு எல்லா விதத்துலேயுமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான நாட்களுங்கிறது நம்மள ஒரு விஷயம் கேட்குறாங்களா, அதை நம்ம கரெக்டாக செய்கிறோமா, அதுதான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி நம்மளுக்கு எதுவுமே வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இருந்தாலும் என்னால் வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரையும் வந்து என்னால் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததில் வந்து நீங்கள் யாரையும் வந்து எந்த விஷயத்தில் வந்து சரியாக நம்பணும் அப்படிங்கிறது இருக்குது, அதை நம்புனீங்கனாலே போதும், அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு அவங்க பாசிட்டிவாக சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல அவங்க கரெக்டாக எதையுமே வந்து இது பண்ணுறாங்களா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வேணும் வேண்டான்ட்டு நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ண முடியாது, அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம துணையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக வந்து அந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு சில இதை நம்ம க கிடைக்கித பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலே போதும் அப்படின்னோடனே, அம்மா அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து சொல்கிற பார்த்துக்கிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோன்னே, ஆமாம் அதெல்லாம் வந்து இதுக்கு அடுத்ததில் வந்து நம்மளால் ஒரு சில விஷயத்த வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு உறுதுணையான ஒரு விஷயங்கள்ல நம்மளுக்கு இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.